நான் உங்கள் Vasan property KR Senthil Vasan. தினமும் ஒரு தகவல்ங்கிற அடிப்படையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது செட்டில்மெண்ட், தானப்பத்திரம் அல்லது தான செட்டில்மெண்ட் பத்திரம். தான செட்டில்மெண்ட்னா என்ன? தானம்னா என்ன? எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம சும்மா கொடுக்கறது, அதுக்கு பேர் தானம். இப்போ சொத்துக்களை நம்ம தானம் கொடுக்கணும் அப்படின்னா இரத்த சம்பந்தமான உறவுகளுக்கும் தானம் கொடுக்கலாம், இரத்த சம்பந்தம் இல்லாத உறவுகளுக்கும் தானம் கொடுக்கலாம். ஆனால் தான பத்திரத்தில் சொத்தின் மதிப்பு குறிப்பிடப்படாது. ஏன்னா அது பணத்தை வாங்கிட்டு கொடுக்குற விஷயம் இல்லை இல்லையா? அதனால் எவ்வளோ தொகை கொடுத்து வாங்கினேன்னு அதில் சொல்லப்படாது. ஆனால் அரசு வழிகாட்டி மதிப்பை சொல்லித்தாகணும், அதுக்கு ஸ்டாம்ப் டியூட்டி கட்டித்தாகணும். அந்த ஸ்டாம்ப் டியூட்டி ரத்த சம்பந்தமான உறவுகளுக்கு ஒரு சொத்தை தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுக்கும்போது அதிகபட்சம் 25,000 தொகை, இல்லைன்னா சொத்தின் மதிப்பில் 1% அப்படிங்கிற விஷயம் தற்போதைய நடைமுறை விதிகளுக்கு ஏற்ப அது மாறுபடும். இதுவே தேர்ட் பர்சன் ஒருத்தருக்கு ரத்த சம்பந்தம் இல்லாத உறவுகளுக்கு தன்னுடைய சொத்தை தானம் கொடுக்கலாம். ஆனால் கிரைய பத்திரத்துக்கு என்ன முத்திரை தீர்வை நம்ம செலுத்துகிறோமோ அந்த முத்திரை தீர்வையை செலுத்தணும். ஏன்னா எவ்வளவு விலைக்கு வாங்கணுங்கிற விலை மதிப்பு இல்லாமல் இருக்கிறது தான் தான செட்டில்மெண்ட்டோட விளக்கம். ஓகேங்களா? விற்பனை ஆவணத்தில் எவ்வளோ விலை கொடுத்து வாங்கியிருக்கோம், டிரான்சாக்ஷன் நடக்கும். தான செட்டில்மெண்ட்டில் மணி டிரான்சாக்ஷன் நடக்காது. இந்த தான செட்டில்மெண்ட்டை எப்படி எழுதி கொடுக்கலாம்னா, தன்னுடைய சுய சம்பாத்திய சொத்தை முழுமையாக தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுக்க முடியும். ஆனால் பூர்வீக சொத்தை, கூட்டில் இருக்கக்கூடிய சொத்தை தனக்குரிய பாகத்தை மட்டும் தான் கொடுக்க முடியும், முழுசாக கொடுக்க முடியாது. அப்போது பூர்வீக சொத்தை முழுசாக நம்ம கொடுத்தோம்னா இதில் மற்ற வாரிசுகள் வழக்கு தொடுக்க நேரிடும். அதனால தான செட்டில்மெண்ட்டாக நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த சொத்து எப்படி வந்திருக்குது, யாருக்கு பாத்தியப்பட்டது, நமக்கு செட்டில்மெண்ட் கொடுக்கிறவர் சரியான உரிமையை வச்சிருக்காரா அல்லது அவருக்கு அந்த சொத்துல ஒரு பகுதி மட்டும்தான் உரிமை இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்து அந்த செட்டில்மெண்ட்டை நீங்கள் வாங்கணும். இந்த தான செட்டில்மெண்ட்டில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த தான செட்டில்மெண்ட் விஷயமான சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் கீழ்கண்ட என்ன தொடர்பு கொண்டு எங்ககிட்ட இலவசமாக இதற்கான ஆலோசனையை பெறலாம். எந்த நேரத்திலையும் உங்களுடைய கமெண்ட்ஸ் இங்கே கொடுக்கலாம், உங்களுடைய கேள்விகளை எங்ககிட்ட கேட்கலாம், இலவசமான ஆலோசனைகளை பெற்றுக்கலாம்.